மத்தேயு 12ஆம் அதிகாரம் 7வது வசனம், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றம் இல்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதை நீங்கள் இன்னும் அறியவில்லை என்று ஊழியக்காரர்களை பார்த்து ஆண்டவர் பரிசேயரை பார்த்து, வைராக்கியமுள்ள ஊழியக்காரர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார். அவங்களுக்கு ஓய்வு நாள் அதுக்கு அந்த அந்த கட்டளை அது கண்டிப்பாக கடைபிடிக்கப்படணும். அதில் தான் அவங்க கருத்தாக இருந்தாங்களே தவிர, பசியில் கொஞ்சம் பேர் துடிக்கிறாங்களே அவங்களுக்கு அவங்க பசி தீர்க்கப்படணுமேன்ற அந்த இரக்கம் அவங்களுக்கு இல்லை. பரிசேயர்கள் பலிகளை செலுத்துவதிலே மிக சரியாக இருந்தார்கள், இரக்கத்தை கோட்டை விட்டு விட்டார்கள். இதை போல இன்னொரு வசனம் பழைய ஏற்பாட்டிலே உண்டு. 1 சாமுவேல் 15:22, பலியிடுவதை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். பழைய ஏற்பாட்டில் குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, சமாதான பலி, ஸ்தோத்திர பலி, வகை வகையான பலிகள் உண்டு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஸ்தோத்திர பலி உண்டு. உதடுகளின் கனிகள், ஆண்டவரை துதிக்கிற ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஒரு பலி, விசுவாச பலி, தான தர்மமாகிய பலி, இப்படிப்பட்ட பலிகள் உண்டு. அதை விட ஸ்தோத்திர பலியை பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். இப்போ பாரம்பரிய சபைகளில் கூட புஸ்தகத்தை கடைப்பிடிக்கிறத ஒரு மாதம் நிறுத்திட்டு, ஒரு வாரம் நிறுத்திட்டு துதி ஆராதனை ஃப்ரீ வர்ஷிப் நடத்துகிறாங்க. நல்லது, வரவேற்கிறேன். சில பாரம்பரிய சபைகளில் அது பேருக்கு ஜப புஸ்தகத்தை படிச்சுட்டு வார வாரம் துதி ஆராதனை தான் அவங்க நடத்துகிறாங்க. நல்லது, வரவேற்கிறேன். ஆனால் மற்ற ஆவிக்குரிய சபைகள், பூரண சுவிசேஷ சபைகள், பெந்தெகோஸ்தே சபைகள் என்று சொல்லுகிறவர்கள் அவங்க துதிக்கிறதும் ஸ்தோத்திரம் பண்ணுறதும் அதை நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. அதெல்லாம் நல்லது. ஆனால் அதை விட அதிகமாக இரக்கமுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். சத்தம் போட்டு ஆண்டவரை துதிக்கிறோம், தப்பு இல்லை, நல்லது. சத்தம் போட்டு துதிக்கணும்னா நாம் கொஞ்சம் ஒதுக்கமான இடத்துக்கு போயிடணும். ஊருக்குள்ளே இருந்துக்கிட்டு சத்தம் போட்டு துதிச்சோம்னா, அல்லது ஒலிபெருக்கி உடைய சத்தம் அதிகமாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு அது தொந்தரவு, மற்றவங்க மேலே நமக்கு இரக்கம் இல்லைன்ற ஒரு கருத்து, ஒரு அர்த்தம் வந்துடுது. இப்போ நம்ம சுற்றி நாம் ஒரு 100 பேர் இருக்கிறோம், 100 பேர் ஸ்தோத்திரம் அல்லேலூயான்னு சத்தம் போட்டாலே அது பெரிய சத்தம் தான். பக்கத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, படிக்கிறவங்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்கலாம், அது உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இன்னும் இடைஞ்சலாக இருக்கலாம்.
ஓய்வு எடுக்கிறவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கலாம். ராத்திரி வேலை, இரவு நேர பணி செஞ்சுட்டு வந்து பகலில் தூங்குறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கலாம். அதை ஒரு சத்தத்தை குறைச்சி ஒலிபெருக்கி சத்தம் கூட, இப்போ துதி ஆராதனை அல்லது நாங்கள் விடுதலையை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிற சபைகள், ஊழியங்கள் எல்லாம் சத்தத்தை அதிகமாக வைக்கிறாங்க. இசையினுடைய சத்தம், பாட்டினுடைய சத்தம், ஜனங்களை சத்தம் போட்டு சோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவரை துதியுங்கன்னு சொல்றாங்க. கைத்தட்டுங்க, அப்பப்ப கைத்தட்ட சொல்றாங்க. இது தப்பு நான் சொல்ல மாட்டேன். கைகளை தட்டி துதிப்பது என்பது ஆண்டவருக்கு செய்யப்படுகிற ஒரு துதி தான். ஆனால் ஒரு 100 பேர் அல்லது ஒரு 1000 பேர் கை தட்டுறாங்கன்னு வைங்களேன், அது எவ்வளோ பெரிய சத்தமாக இருக்கும். சவுண்டு பொல்யூஷன்னு நம்ம சொல்கிறோம். பக்கத்தில் மருத்துவமனை இருக்கலாம், பக்கத்தில் கல்வி நிலையங்கள் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தானே நீங்கள் சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை மருத்துவமனை, ஞாயிற்றுக்கிழமைன்றது மருத்துவமனைக்கு எந்த ஞாயிற்றுக்கிழமையும் கிடையாது, எல்லா நாளும் ஒரு நாள் தான். ஒரு பெரிய ஸ்தாபனம், நல்ல ஸ்தாபனம், அவங்க வருஷம் வருஷம் கன்வென்ஷன் நடத்துவாங்க, சர்வதேச கன்வென்ஷன். 1,00,000 பேர் வருவாங்க அந்த கன்வென்ஷனுக்கு. அவங்க சபை மக்களே 1,00,000 பேர் வருவாங்க, உலகம் முழுவதிலிருந்து வருவாங்க. முதல்ல ஒரு பட்டணத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட பட்டணத்தில் தான் அவங்க தலைமையகம் இருக்கு. பட்டணத்தினுடைய மையப்பகுதியில தான் நடத்துனாங்க. அது சுற்றிலும் நெருக்க நெருக்கமாக வீடுகள். அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவாயிடுச்சு. அதுவும் அந்த காலத்தில் ரொம்ப கழிவறை வசதி கிடையாது. அவங்க தெருவையே திறந்த வெளி கழிவறையே ஆக்கிடுவாங்க. சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் 1,00,000 பேர், ஒரு 5000 பேர் வர்ற ஒரு வளாகத்துக்கு 1,00,000 பேர் வந்து 3 நாள் அங்கேயே தங்குறாங்க. அது சுற்றிலும் தங்குறாங்க, சிலர் அங்கேயே தங்குவாங்க. அது ரொம்ப சுற்றி இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க புறநகர் பகுதிக்கு வந்தாங்க. சுற்றிலும் வீடே கிடையாது, பெரிய ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கினாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் புறநகர் பகுதிக்கு அவங்க மாறி வந்துட்டாங்க. இந்த சர்வதேச கன்வென்ஷனை அந்த புறநகர் பகுதியில் தான் அவங்க நடத்துவாங்க. குறிப்பிட்ட தேதியில தான் நடத்துவாங்க. +2ன்னு ஒன்று இல்லாததற்கு முன்பதாகவே அவங்க கன்வென்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கன்வென்ஷன் +2 அப்புறம் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அவங்க கன்வென்ஷன் தேதியில தான் +2 பரீட்சை வரும். அவங்க 40 வருஷத்துக்கு முன்னால் வாங்கின கன்வென்ஷன் அந்த இடத்துல 40 வருஷத்துக்கு முன்னால் வீடே கிடையாது. இப்போ அது நெருக்க நெருக்க நெருக்கமாக ஆயிரக்கணக்கான வீடு வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் அதே பிரச்சனை. அங்கே போடுற சத்தம் +2 படிக்கிற பிள்ளைக்கு கஷ்டமாக இருக்குது. 1,00,000 பேர் வந்து போகும்போது ஒரு இடத்துல அங்கே கொஞ்சம் பேர் ஒரு பகுதியினர் அங்கே தங்கும்போது சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏற்படுற தொந்தரவுகள், அவங்களுக்கு ஏற்படுகிற கஷ்டங்கள், வழக்கெல்லாம் போட்டாங்க, வழக்கு போட்டாங்க, போராட்டம் நடத்தினாங்க, அவங்கள ஒன்றும் செய்ய முடியல. சட்டப்படி சரிதான், கர்த்தரை துதிக்கிறாங்க, ஆவியில நிரம்புறாங்க, அந்நிய பாஷைகளை பேசுறாங்க, கைகளை தட்டுறாங்க, எல்லாம் நல்லது, சரிதான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க அவங்க கிறிஸ்தவங்க கிடையாது. அவங்களும் அவங்க மேலே கொஞ்சம் நம்ம இறக்கப்படணும். நானும் கைகளை தட்டுறவன் தான், அந்நிய பாஷை பேசுகிறவன் தான், சத்தம் போட்டு துதிக்கிறவன் தான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க மேலே நமக்கு இரக்கம் வேணும். அது பலியை பார்க்கிலும் இரக்கத்தையே அவர் விரும்புகிறார். நம்ம சத்தமாக துதிக்கணுமா, எங்கேயாவது கேம்ப் சென்டருக்கு போயிடணும். எவ்வளோ இடம் இருக்குது ஊருக்கு வெளியே, எவ்வளோ சத்தம் போட்டாலும் வெளியே கேட்காது. முழு ஜபம் வைக்கிறேன்ட்டு சுற்றிலும் இருக்கிறவங்களை தொல்லை பண்ணுறது. இப்போ முழு ஜபங்கள் குறைந்து விட்டன, சோத்திரம். ஆனாலும் சிலர் வந்து அவங்க தனி ஜபம் பண்ணாலே பலருக்கு தொந்தரவாக தான் இருக்கும், அவ்வளோ சத்தமாக பண்ணுவாங்க. அதனால் சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம இறங்கணும். ஒலிபெருக்கி சத்தத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு நமக்கு மட்டும் கேட்குற மாதிரி வச்சா போதும். இந்த ஹார்ன்களை எல்லாம் அவுத்துருங்க. சுப்ரீம் கோர்ட்டில் எப்பயோ சட்டம் போட்டான் ஹார்ன்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் நடைமுறையில் அதை விட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் வச்சிருக்காங்க என்பதனால ஹார்ன்களை கூடிய வரையும் எடுத்துருங்க. வேண்டாம், அவன் வச்சிருக்கான்றதுனால நம்ம ஏன் வைக்கணும்? வேண்டாம். ஹார்ன் எதுக்கு? நமக்கு மட்டும் கேட்குற மாதிரி வைப்போம். மற்றவங்க மேலே இரக்கப்படுவோம். பலியை விட இரக்கத்தையே விரும்புகிறார். ஆமென்.